கிராமத்தின் ஒதுங்கிய மூலையில் மண்ணின் மணத்தோடு ஒன்றிய வாழ்வு நடத்திய ஆயா. கணவரை இழந்த ஆயா விவசாயத்தை நம்பியே வாழ்க்கை நடத்தி வந்தார். கடின உழைப்பாளியான ஆயா இரவும் பகலும் வெயில் என்றும் மழை என்றும் பார்க்காமல் விவசாயம் செய்து வந்தார். தன் பிள்ளைகளையும் நன்கு படிக்க வைத்து வெளிநாட்டிற்கு அனுப்பி வைத்தார். வெளிநாட்டில் வசித்து வரும் ஆயாவின் பிள்ளைகள் ஆயாவை கண்டு கொள்ளவில்லை. ஆனாலும் ஆயா தன்னம்பிக்கையை கைவிடாமல் விவசாயம் செய்து வந்தார். ஆயாவின் வயல்கள் பச்சை கம்பளம் போல் காட்சி அளித்தன. ஊர் மக்கள் அனைவரும் ஆயாவின் கடின உழைப்பை பார்த்து பொறாமை கொண்டன. ஆனால் ஆயாவின் வாழ்விலும் சோகம் குடிகொண்டது. நீண்ட நாட்களாக மழை இல்லாத காரணத்தினால் புதிதாக முளைக்கத் தொடங்கிய நெல்பயிர்கள் காயத் தொடங்கின. பச்சை கம்பளம் போல் காட்சி அளித்த ஆயாவின் வயல்களோ இப்பொழுது பாலைவனம் போல் வெடித்து காணப்பட்டன. சோகத்தின் உச்சத்தில் இருந்த ஆயா இரு கைகளையும் தன் தலைமேல் வைத்து செய்வதறியாது அழுது புலம்பிக் கொண்டிருந்தாள். அச்சமயம் அந்த வழியாக சென்று கொண்டிருந்த முனிவர் ஒருத்தர் ஆயாவின் அழுகுரலை கேட்டு ஆயாவின் வீட்டிற்குள் நுழைந்தார். முனிவரைக் கண்ட ஆயா வாருங்கள் சாமி என்று தன் இரு கைகளையும் சேர்த்து வணங்கினார். முனிவர் ஆயாவிடம் என்ன நடந்தது எனக் கேட்க ஆயாவோ
நான் எதை கூறுவேன் சாமி, வாலிப வயதில் கணவரை இழந்தேன், வயதானபின் பிள்ளைகளை இழந்தேன். அப்போதெல்லாம் எனக்கு தன்னம்பிக்கை கொடுத்து பக்கத்துணையாக நின்றது எனது குலத்தொழிலான விவசாயம்தான். ஆனால் இப்போது மழை இல்லாத காரணத்தினால் நெல்பயிர்கள் காய்ந்து வயல்கள் பாலைவனம் போல் காணப்படுகின்றன.
என்று ஆயா கூறினாள். இதைக் கேட்ட முனிவர் தனது மந்திர சக்தியால் சில நெல்மணிகளை வரவழைத்து அதனை ஆயாவிடம் கொடுத்தார்.
இந்த நெல்மணிகள் வறட்சி தாங்கி வளரக்கூடியவை. தோட்டத்தில் குடிநீர் தேவைக்காக பயன்படுத்தப்படும் தண்ணீரில் சிறிதளவு தண்ணீரே இவைகள் நன்கு வளர போதுமானது.
என்றும் கூறினார். இதனைக் கேட்ட ஆயா முனிவரின் பாதங்களை தொட்டு வணங்கி நன்றி கூறினாள். முனிவரின் அறிவுரையின்படி ஆயா தன் வயல்களில் அந்த நெல்மணிகளை விதைத்தார். நெல்மணிகளும் வறட்சி தாங்கி நன்கு வளர்ந்தது. ஆயாவின் நெல்பயிர்கள் நன்கு விளைந்து அறுவடைக்கு தயாராக இருந்தன. ஆனால் மழை இல்லாத காரணத்தினால் ஊரில் கடுமையான வறட்சி நிலவியது. ஊர் மக்கள் பசியாலும் பட்டினியாலும் அவதிப்பட்டனர். இதனைக் கண்ட ஊர் மக்கள் ஆயாவின் வயல்களை மிகவும் ஆச்சரியத்துடன் பார்த்தனர்.
அக்கம் பக்கம் இருக்கும் எங்கள் அனைவரின் வயல்களும் பாலைவனம் போல் வெடித்து கிடக்க ஆயாவின் வயல்கள் மட்டும் பச்சை கம்பளம் போல் காட்சி அளிக்கின்றனவே என்று ஆச்சரியத்துடன் பார்த்தனர். அவர்கள் வேறு வழி இன்றி ஆயாவிடம் தஞ்சம் புகுந்தனர். ஆயாவும் சிரித்த முகத்துடன் அவர்களை வரவேற்றாள். மக்கள் அனைவரும் ஒன்று கூடி ஆயாவின் நெல்பயிர்களை அறுவடை செய்து நெல்மணிகளை பகிர்ந்து கொண்டனர். ஊர் மக்கள் அனைவரும் ஆயாவை அவர்களின் பசியை தீர்க்க வந்த கடவுளாகவே பார்த்தனர். இவ்வாறாக அனாதையாக இருந்த ஆயாவிற்கு ஒரு ஊரே உறவினர்கள் ஆகினர். கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்பது ஆயாவின் வாழ்வில் உண்மையானது.